எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹalleluya, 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 ஹalleluya. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என் மகனே, மகளே, விழுந்தாலும் எழுந்திரு, துக்கத்தை விட்டு எழுந்திரு, தூக்கத்தை விட்டு எழுந்திரு, தூசியை விட்டு எழுந்திரு. வசனம் எப்படியா சொல்லுது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, அவருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
U zero zero F
தெய்வ பிள்ளைகளே, எழும்பி பிரகாசிக்கிற நேரம் இதுதான். தேவனுக்காக எழும்பணும், பிரகாசிக்க வைக்கிற நேரம் இதுதான். ஒளி வந்தது, அவருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
B B B B S B B S
ஐயோ, நான் கடனில் விழுந்துட்டேனே, வியாதியில் விழுந்துட்டேனே. நீ விழுந்தால் எழுந்திருப்பீங்க.
S B B S B B S.
அதில் துக்கத்தை விட்டு எழுந்திரு. ஹalleluya. கண்ணத்தில் கை வச்சு கை வச்சு பாருங்க, சில அழுதுகிட்டே இருப்பாங்க இப்படியே வச்சு, என்ன பண்ண என்ன பண்ணேன்னு சொல்லி பாருங்க. ஹalleluya. நான் என்ன பண்ண, என்ன செய்ய போகிறேன்? அந்த நேரங்கள்லாம் பாருங்கள், நம்ம வேதத்தை வாசித்து செபிக்கும் பொழுது, பாடல் பாடி அவர் துதிக்கும் பொழுது ஹalleluya நம்மோடு கூட பேசுவார்.
Done.
நீங்கள் துக்கத்தை விட்டு எழுந்திருங்க,
S S
தூக்கத்தை விட்டு எழுந்திருங்க.
Fun
சபல வரிக்கரவா, அவரோடு செலவிடுற நேரம் தான் பாருங்க, ரொம்ப மிகவும் சந்தோஷம்.
fun X
உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, அல்லேலூயா.
Fun
யோர்தானும் விலகி போகும், எரிகோவின் மதில்களும் இடிந்து விழும், உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசை. காலைவேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளை, செபிங்க செபிங்க செபிங்க, தூக்கத்தை விட்டு எழுந்துருங்க. இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டுன்னு சொன்னா பாருங்க, இந்த நாளுக்கு ஒரு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனை நாட்களோ நம்ம அழுதுருப்போம், கண்ணீர் வடித்திருப்போம். இந்த நாளை பிசாசு தூக்கத்தை கொடுத்து முடக்கி போட்டுருவான். இந்த நாளில் பாடுகளை உபத்திரத்தை கொடுத்து முடக்கி நமக்கு வர வேண்டிய நன்மைகள் ஆமென் இனி காலதாமதமாகிவிடும். இந்த காலையில் தூக்கத்தை விட்டு எழுந்திருங்க. அதில் எப்படி பாருங்க, நம்ம வீட்டு வேலை செய்கிற எழுந்திருக்கோம், வெளியே வேலைக்கு போகிற எழுந்திருக்கோம், எத்தனை மணிக்கு பஸ்ஸை பிடிக்கணும், ட்ரெயினை பிடிக்கணும்.
Mamiyo.
அல்ல இல்லையா, சாப்பிட்டு சாப்பிடாம வேலைக்கு ஓடுறோம், ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் பிள்ளைகளை.
Nana.
ஆனால் வே தூக்கத்தை விட்டு எழுந்துரு, செபிக்கணும் பாருங்க. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். அல்லேலூயா. அன்னாள் பாருங்க, ஜெபிக்கலன்னு சொன்னால் அந்த குழந்தை பெற்றிருக்க மாட்டா. ஆலயத்துக்கு வரும் பொழுது ஆலயத்தில் போய் உட்காந்து அழுது ஜெபித்தா. அவ்வளோ அவளுக்கு வேதனை.
கணவனுக்கு ரெண்டு மனைவி, பெனின்னாள் அன்னாள். பெனின்னாளுக்கு குழந்தை இருக்கு, அன்னாள் குழந்தை இல்லை. கர்த்தர் தான் கற்பத்தை அடைச்சி வச்சிருந்தான் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அல்ல ஆலயத்தில் போய் மிகவும் அழுதாளாம், வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணாலாம். அல்லேலூயா. அன்னையோடு பாருங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. சபல பரி கதூரிக்கிற வெகு நேரம் வெகு நேரம் நம்ம செபிக்கும் பொழுது ஆண்டே வல்லவன் நம்ம மேலே இறங்கி வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. டாக்டர்கிட்ட போயிருக்காருங்க, மாத்திரை வாங்குறதுக்கு அத்தனை மணி நேரம் காத்திருக்கோம், ஒரு ஊசி போடுறதுக்கு அத்தனை நேரம் காத்திருக்கிறோம். ஆனால் ஆண்டு சமூகத்தில் காத்திருக்க நம்மளுக்கு முடியலை. அதில் பாடல் பாடி நம்ம செபிக்க முடியல பாருங்கள். புலம்புறதுக்கு நேரம் இருக்குது. யார்ட்டையோ மணிக்கணக்கில் ஃபோனில் பேசி பேசி பாருங்க, பிசாசு நேரத்தை கடத்த வைப்பான். அப்போ தான் செபிக்க போனால் தூக்கம் வரும், அப்போ தான் போனால் ஃபோன் வரும், அப்போ தான் பிரச்சனை உள்ளே கொண்டு வருவான் பிசாசு. ஹல்லேலூயா. நீங்கள் தூக்கத்தை விட்டு என்ன செய்யணுமா? எழுந்துன்னு கர்த்தர் பார்த்து சொல்கிறார். அவனை பிரகாசிக்க வைக்க போகிறேன் மகனே மகளே. எது வரைக்கும் இப்படி புலம்பிக்கிட்டே இருப்பான். ஹல்லேலூயா. நீ விழுந்தாலே எழுந்துரு, துக்கத்தை விட்டு எழுந்துரு, தூக்கத்தை விட்டு எழுந்துரு, தூசியை விட்டு எழுந்துரு, அவனை பிரகாசிக்க வைக்க போறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீவா கரபா. தூசியை உதறி விட்டு எழும்ப சொல்கிறார். காலை வெளில எழும்புவீங்களா? செபிப்பீங்களா? துதிப்பீங்களா? உங்க பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, வருமானத்துக்காக, சபைகளுக்காக, தேசத்துக்காக செபிக்கிற பிள்ளைகள் வேணும் கர்த்தருக்கு. செபிக்கிற பிள்ளைகள் மித்த தான் பாருங்க, வீடு ஆசீர்வதிக்கப்படும், சபை ஆசீர்வதிக்கப்படும், தேசம் ஆசீர்வதிக்கப்படும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எழும்பு பிரகாசி, எழும்பி பிரகாசி, நீ எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, நீ எழும்பி பிரகாசி. துக்கத்தின் நாட்களெல்லாம் முடிந்து போயிட்டே, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்ச மகிமையுமாயிருப்பா. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்ச மகிமையுமாயிருப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூக்கத்தை விட்டு எழுந்துரு. சபலவதி கதூரிவிக்கிறவா. விழுந்தாலும் எழுந்துரு. நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான். வசனம் சொல்லுது பாருங்க. நிறைய நேரம் விழதான் செய்கிறோம். ஆமென். வியாதியில் விழுறோம், கடனில் விழுறோம், சோர்வு, கவலை, வேதத்தை வாசிக்க முடியல. ஹல்லேலூயா. விழுந்தாலும் எழுந்திரு. கர்த்தர் பார்த்தா சொல்கிறார், என் சத்துருவே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். இருளில் இருந்தாலும் தேவன் வெளிச்சமாக இருப்பார். ஆமென். நீங்கள் தைரியமாக சொல்ல முடியுமா? காலைல வேளை விழுந்தாலும் எழுந்திருப்பேன் பிசாசு, என் குடும்பம் தொட முடியாது நீ. நான் துக்கத்தை விட்டு எழுந்திருப்பேன், தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பேன். நான் தூசி உதறி விட்டு எழுந்திருக்கிறேன். தூசி உதறிட்டு எழும்புங்க தேவர்களே. பாடுகள் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி நீ செபிக்காமல் இருக்காதங்க. அதன் மத்தியில் கர்த்தர் உங்களை தேடுகிறார். எவ்வளோ பாடு அனுபவிச்சா மகனே மகளே, நீ இப்போ எழும்பி செபி, உனக்கு விடுதலை கொடுத்து அநேகர் மத்தியில் உன்னை ஆசீர்வாதமாய் அநேகருக்கு ஒன்று பிரயோஜனமான பிள்ளையை மாற்ற விரும்புகிறேன். நீ எழும்பு.
கர்த்தர் தான் உங்களோட காலில் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துக்கத்தின் நாட்கள்லாம் முடிந்து போகும் பாருங்க. நம்ம எழும்பி பிரகாசிக்கும் பொழுது துக்கத்தின் நாட்கள் முடிந்து போகும். ஷபல தர கதூரு விக்கரவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு சகோதரி கேட்டாங்க, எழும்பி பிரகாசிக்கிறனா என்னன்னு சொல்லி. அப்போ எழும்பணும். நிறைய வேத வசனம் பாருங்க. எழும்பு, சீயோனை வல்லமை தரித்துக்கொள். நம்ம வீட்டிலே பாருங்க அந்த வார்த்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். எழும்புங்க, சாப்பிடுங்க. பிள்ளைகளை பார்த்து எழும்பு, ஸ்கூலுக்கு போகணும், எழும்பு, சீக்கிரமாக எழும்பு, வேன் வந்துடும், ஆட்டோ வந்துடும், பஸ் வந்துடும், சீக்கிரமாக எழும்பு, எழும்பு, பல்ல தேய்க்க பாரு, சாப்பிடு. அந்த எழும்புங்கிற வார்த்தையை நம்ம என்ன ரொம்ப யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். வேதத்துலேயும் பாருங்க, எழும்பி பிரகாசம் சொல்கிறாரு. எழும்பு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், போதும் உன் புலம்பல். சபலபதி கதூர் பிக்கரப்பா. வேதத்தில் வாசிக்கும் பாருங்க, புலம்பல் கொஞ்சம் தான் இருக்குது, சங்கீதம் அதிகமாக இருக்குது. சங்கீதக்காரன் அல்லையே பாடல் பாடி பாடி சங்கீதத்தை வாசித்து ராஜாவாய் மாறி போனார். இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சோர்ந்து இருக்கிறவன் உங்களை பார்த்தா கத்த சொல்கிறாரு, எழும்பு, எழும்பு, நீ உன் கஷ்டத்தை உன் கத்திர பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். என் மேல பாரத்தை வச்சிரு, நீ எழும்பு. நீ கண்ணை ரட்சிக்கப்படலையே, மன ரட்சிக்கப்படலையே, எப்படி ஊழியம் செய்ய? நீங்க எழும்புங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது கத் நீ விட ரட்சிக்கப்படுவீர்கள். சபலபதி கத்தூரு விக்கரவா. ஹல்லேலூயா. வல்லமை, வல்லமை இறங்கும் அந்த காலை வேளையில எழும்பி பிரகாசிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்க பிசாசுலாம் ஓடிடுவான். எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருப்பான், எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்பான். பாட ஆரம்பிச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சு சொல்லி அந்த வீட்டில் பிசாசு வெளியே போவோம் பாருங்க. அப்புறம் அநேகர் இன்றைக்கி ஆறுதல் படுத்தலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தூசி உதறிட்டு எழுந்துரு. சபலபதி கதூரிக்கிறவா. சிலவங்க பாருங்க தூங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. பகலும் நைட்டு தூங்க, சாப்பிடுவாங்க தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க தூங்குவாங்க. அப்படி இருக்கவே கூடாது. நரகத்துக்கு தான் போக முடியும். அதில் தூக்கத்துக்கு எழுந்திருக்கணும். அப்போதான் என்ன செய்ய, நம்மளை பிரகாசிக்க வைப்பார். சபலபதி கதூர் கரவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும். எழும்பி பிரகாசி ஒளி வந்ததுன்னு சொன்னீங்கப்பா. எழும்பி பிரகாசிக்க வைங்க இயேசுப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்டும் குட்டி பரலோகமாய் மாற கடவுது இயேசுவின் நாமத்தினால். சபல தர கதூர் விக்கர சந்தலதி கதூர் விக்கர. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். தூசியை விட்டு எழுந்திருக்க சொல்லிருக்கு. அதை என் மேல பாரத்தை வைத்து நான் உன்னை ஆதரிப்பேன், உன் காரியத்தை நான் பார்த்துக்கொள்ளுவேன். ஆமே, நன்றி. இன்னைக்கு ஒவ்வொருவரும் எழும்பி பிரகாசிக்க வைங்கப்பா. இன்னைக்கு எழும்பும் பொழுது அந்த பிசாசு அடங்கும், அந்த வியாதி வெளியேறி போகும், அந்த அந்த எரிஞ்சு போகும், கடன் பிரச்சனை மாறும்.
விழும்பி செவிலிக்க வைங்க ஏசப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை தாரும், புது ஆசீர்வாதத்தை தாரும். அழைத்து போகிற குடும்பம் அழைத்து போகணும் ஏசப்பா. மதுபானை வெளியேறி போகட்டும். ஆக்சிடென்ட் ஆவி, தீங்கு தீங்கு உண்டாக்குற, திசை திருப்புற, ஞானத்துக்கு எடுக்கிற ஆவி, டென்ஷன் கோபத்தை உண்டாக்குற எல்லாம் காலையில் எல்லாம் விட்டு வெளியேறி போகட்டு காட்ட கொடுக்குற இயேசுவின் நாமத்தில். அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். டிவக்கரவ சபல தரக்க தூர்விக்கரவா. நன்றி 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 நன்றி. ஒவ்வொரு குடும்பத்திலும் அசைவாடுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பம் உலாவி வாங்க. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி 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 நன்றி. சபல தரக்க தூர்விக்கிறவா. அலதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி நன்றி நன்றி. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது என்று அகமகிழ்வோம், மக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா. நன்றி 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 நன்றிப்பா நன்றி. உம்முடைய பிள்ளை விழுந்தால் எழுந்திருப்பார்களாக, துக்கத்தை விட்டு எழுந்திருப்பார்களாக, தூ தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பார்களாக, தூசி விட்டு எழுந்திருப்பார்களாக, தேவனுக்காக எழுந்து நிற்பார்களாக. கலங்கடிக்க சத்துரு சேனை எரியட்டும், விழுங்கிற தூரமாய் போவார்களாக இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக இயேசு நாமத்தினால். சபல தரக்க தூரிவை கரவ சந்தரவிக்கர். அக்கினி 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 இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். என்று கண்ட இது காணக்கூடாது, என்று கண்ட தீயனை காண்பதில்லை, என்று கண்ட துன்பம் இனி வருவதில்லை. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகிட பாதம் செங்கடல் பிளந்து வழி கொடுக்கும். நன்றி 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 நன்றிப்பா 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 நன்றி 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 நன்றி. அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீடும் பரிசுத்தம் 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 என்று எழுதுங்கப்பா. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க இயேசுப்பா. செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. பகலெல்லாம் பாதுகாத்து கொள்ளுங்க இயேசப்பா. யாரு செபிக்குன்னு சொல்லவே கூடாதுப்பா. செபாவி ஊற்றி ஊற்றி செபிக்க வைங்க. செபிக்க வைக்கும் எங்கள் செப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே, சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாரும். சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்து எறிய வாரும் ஆவியானவரது காலை வேளையில யுத்தம் கர்த்தருடையதா இருக்கட்டும். சபலதர கத்தூர்விக்கரவ சபலதர கத்தூர்விக்கர. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி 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 நன்றி.
இவக்கரவ சபல வரைக்கும் ரட்சிக்கப்படாத கலை, ரட்சிக்கப்படாத மணி, ரட்சிக்கப்பட ரட்சிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. சபல தரக்க துர்விக்கரவ சபல தரக்க துர்விக்கரவ. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. தூக்கத்தை விட்டு எழுந்திரு சொல்றீங்கப்பா, தூசி விட்டு எழுந்திரு செவிக்க உதவிச்சிங்க. இருக்கிற நிலைமையில எழும்பி சொல்லிக்க வைப்பீராக. பிரகாசிக்க வைங்க, பிரகாசிக்க வைங்கப்பா, எழும்பி பிரகாசிக்க வைங்கப்பா, எழும்பி பிரகாசிக்க வைங்க. குடும்பங்கள் எழும்பி பிரகாசிக்க வைங்கப்பா. போதும், வெட்கத்தின் நாட்கள் முடிந்து போகட்டும், துக்கத்தின் நாட்கள் முடிஞ்சு போகட்டும், வியாதி நாட்கள் முடியட்டும், தரித்திர நாட்கள் முடியட்டும், கடன் நாட்கள் முடியட்டும். இயேசுவின் நாமத்தில் எரிக்கிறோம் அவனை. ரீவாக்காரவ சபல தரக்க தூர்விக்கிறவ உண்மையில் உதித்தது பரிசுத்தாவின் ஒவ்வொரு வீட்லையும் அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்க ஆவியானவரே, அசைவாடும். அல்லேலூயா. எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா. அக்கினி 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 இறங்கட்டும். ரிவாக்கரவ சபல தரக தூர்விக்கிறவ ரிவாக்கரவ சந்திரதிக்க தூர்விக்கர ஊதிக்கர ஊஷார தரவ சந்தர விக்கிறவ. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. இனி தகப்பன் பிள்ளை எழுந்தாலும் எழுந்திருக்கணும், தூக்கத்தை விட்டு எழுந்திருக்கணும், தூக்கத்தை விடுத்து துக்கத்தை விட்டு எழுந்திருக்க பண்ணும். வியாதி பேய் மந்திர தந்திரம் எல்லாம் நீ எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஜெயம் எடுக்கிறோம், ஜெயம் எடுக்கிறது. காலில் வெற்றி கொடி பறக்க, சுள்ளி கொடி செய்யக்கொடி பறக்கட்டு வீட்டு மேலே. ஹல்லேலூயா. கதூர பலக்கார சத்தர உதர அந்தல விக்கிறவன் டெய் வாக்கரவ சபல தர கதூர் விக்கிறவன். ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமைக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.